மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் மாதத்திற்குரிய கோச்சார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது கோச்சார குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போது டிசம்பர் மாதத்தில் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, தோற்றம், புகழ் போன்ற விஷயங்கள் எல்லாமே இதுவரை இருந்த சங்கடங்கள் தீர்ந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு ஒரு பிரைட்டான ஒரு அமைப்பு உங்களுக்கு டிசம்பரில் ஏற்படும். தெளிவான சிந்தனை, இதுவரை த கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா புதன் வந்து வக்ரகதியில் இருந்த காரணத்தினால மிதுன ராசிக்காரர்கள் இதுவரை சந்தித்து வந்த ஒரு தடுமாற்றமான ஒரு சிந்தனை, ஒரு முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு அமைப்புகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு டிசம்பரில் ஒரு நல்ல தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தேடி வரும். தன குடும்ப வருமான ஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வை ஒரு ஏழு எட்டு தேதிகளுக்கு பிறகு அமையும். இப்போ அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது சில மிதுன ராசி அன்பர்களுக்கு ரியல் எஸ்டேட் மூலம் வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு உங்களுடைய சிந்தனை செயல்படும். அல்லது வீடு வாங்க நினைத்திருந்த அல்லது ஒரு வாடகைக்கு வீடு விடக்கூடிய அமைப்பில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைத்திருந்த மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலப்பத்திரங்கள் அல்லது உங்களுடைய பேங்க் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், பாஸ்போர்ட், பாஸ்புக் போன்ற விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா போன மாதம் சில பேர் தொலைச்சிருப்பீங்க அல்லது டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கலாம். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி நீச்ச பலத்தில் இருந்த காரணத்தினால டாக்குமெண்ட் சம்பந்தமாக பிரச்சனைகளை சந்தித்து வந்த மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஓரளவுக்கு நல்ல பலன்கள், டாக்குமெண்ட்ல ஏற்பட்ட குளறுபடிகள் நீங்கி டாக்குமெண்ட்ல ஒரு தெளிவான ஒரு அமைப்பு அல்லது ஒரு புதிய டாக்குமெண்ட்டை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது போன்ற விஷயங்கள். சில மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்கள் புதிய மொபைல் ஃபோன் வாங்கக்கூடிய அமைப்புகள் கூட வரலாம். சில மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய லேப்டாப், கம்ப்யூட்டர் அல்லது டேப் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட அமைவது இந்த டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது சில மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு தோள்பட்டை சம்பந்தப்பட்ட வலி, ஸ்பாண்டிலைட்டிஸ் அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட அல்லது தோல் skin related problem, skin allergy கூட வருவதற்கு இந்த மாதம் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது ஸ்கின் ரேஷஸோ அல்லது ஸ்கின் பர்னிங், ஏன்னா உங்களுடைய நாலாம் அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதி ஆறு அப்படிங்கிற செவ்வாயுடைய வீட்டில் போய் அமர்வார் இந்த மாதம் முழுக்க ஆறாம் தேதிக்கு பிறகு. இப்போ செவ்வாய்ங்கிறது சூடு சம்பந்தப்பட்ட, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அப்படின்னு பார்க்கும் பொழுது சில சமயம் பர்னிங் சென்சேஷன் வரலாம். அல்லது நீங்கள் கிச்சனில் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது ஒரு தீக்காயங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் போன்ற விஷயங்கள்லையும் நீங்கள் டிராவல் பண்ணும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டிராவல் பண்ணணும் இந்த மாதம். சில மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய, புதிய டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட வரலாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு கடன் மூலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அதிகபட்சம் உண்டு. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இளம் வயது மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்திற்கான வாய்ப்புகள்லாம் கைகூடி வரலாம். டிசம்பர் பதினைந்து பதினாறு தேதிகளுக்கு பிறகு மார்கழி மாதம் ஆரம்பம். இருந்தாலும் மார்கழிக்கு முன்பு ஒரு கார்த்திகை முடியும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அந்த சமயத்தில் உறுதி வார்த்தை பேசுவது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். மார்கழி முடிந்து தை மாதி மாசி மாதங்களில் தாராளமாக திருமணம் போன்ற விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன லக்ன மிதுன ராசிக்காரர்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியங்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்குமே தோல் சம்பந்தப்பட்ட ஸ்கின் டிசீஸ் ரிலேட்டட் அல்லது ஸ்கின் ரேஷஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் உள்ள மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படும். உங்களுடைய ஆறாம் அதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வை அமைவது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுடைய பணியிடத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், உங்கள் மேல் மதிப்பு மரியாதை அதிகரிப்பு போன்ற விஷயங்கள், அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்டல், புதிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அலோகேட் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் புதிய வேலையில கூட சேருவதற்கான வாய்ப்பு மிதுன லக்ன மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அதிகபட்சம் உண்டு. காலேஜில் ஃபைனல் இயர் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அதிகபட்ச வாய்ப்புகள். அதுலேயும் குறிப்பாக ஏழாம் தேதிக்கு பிறகு ஏழு எட்டு தேதிகளுக்கு பிறகு உங்களுடைய ஆறாம் அதிபதி தொழிலுக்குரிய ஸ்தானாதிபதி அவரே பதினோராம் அதிபதி லாபஸ்தானாதிபதியாக வர்றார். அப்போ உங்களுடைய உத்தியோக ஸ்தானாதிபதிக்கு குருவுடைய பார்வை டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு அமைவதால் உத்தியோகம் வேலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் தொழில் போன்ற விஷயங்கள்ல மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். உங்களுடைய பத்தாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம், பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம். கொஞ்சம் வியாபாரத்துல ஸ்லோ அப்படிங்கிறது இருந்தாலும் வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் வரும், புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஆனால் அதை டெலிவர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கூட இந்த மாதம் வரலாம். இருந்தாலும் அந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜனவரி மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல ரிலீஸ் உண்டு. பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் அவ்வளவு ஒரு சாதகமான மாதமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். உங்களுடைய வியாபாரம் பங்கு வர்த்தகத்தை கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் மறைவது அவ்வளவு சிறப்பில்லாத ஒரு விஷயம். எனவே உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் கவனமாக செய்வது நல்லது. அதிலையும் குறிப்பாக உங்களுடைய முதலீட்டுக்குரிய ஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா ராகு கேது மையப்புள்ளியில் அமர்ந்து ஒரு செயல்பட முடியாத ஒரு நிலையில் இருப்பதனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மாதம் பலன் கிடைப்பது கொஞ்சம் ரொம்ப கம்மியான ஒரு வாய்ப்புகள் தான். எனவே அதிக முதலீடை செய்வது இந்த மாதம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு உங்களுடைய முதலீட்டை பங்கு சந்தைக்கு பதிலாக கடன் பத்திரங்கள், டெட் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் சேஃபான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுடைய ஏழாம் இடத்திற்கு ராகுவுடைய பார்வை இருப்பதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் அல்லது உங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு சிறுதூர சுற்றுலாக்கள் போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இந்த மாதம் அதிகபட்சம் வரலாம். சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று ஆறு ஏழு பத்து பதினொன்று, பன்னிரெண்டு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஆக மொத்தம் ஒரு பதினேழு நாட்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் இந்த மாதம் அதிகபட்சமான சாதகமான நாட்கள் வருது. இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் மூணு நட்சத்திரங்கள் வருவீங்க. மிருகசீரிஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம். இப்போ இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் தாராபலன் அடிப்படையில் சில நாட்கள் மாறி வந்தாலும் பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு நான் சொன்ன இந்த நாட்கள் வந்து சாதகமான நாட்களாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சந்திராஷ்டம நாட்கள் மூன்று நாட்கள், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் எட்டு ஒன்பது தேதிகள். எட்டு ஒன்பது தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ச சந்திரனுடைய சஞ்சாரம் நடக்கும். இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல், புதிய வேலையில் சேர்றது, புதிய ஒரு தொழில் ஒப்பந்தம் போடுறது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது, ஒரு புதிய ஒரு ப்ராமிஸ் பண்ணுறது, வாக்கு கொடுக்கறது, அல்லது ஒரு கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது போன்ற விஷயங்களை இந்த எட்டு ஒன்பது தேதிகளில் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும். மிதுனராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.